இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் உருவாகியுள்ள பைசன் திரைப்படம் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் kovai Broadway சினிமாவில் பைசன் படக்குழுவினர்கள் ரசிகர்களை நேற்று அக்டோபர் 22 சந்தித்து மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் இயக்குனர் மாரி செல்வராஜ், நடிகர்கள் பசுபதி, அமீர், ரஜிஷா விஜயன், இசையமைப்பாளர் நிவாஸ் கே பிரசன்னா ஆகியோர் கலந்து கொண்டனர். ரசிகர்களுடன் உரையாடி படம் குறித்த கருத்துக்களை கேட்டறிந்தனர். பின்னர் குழுவினர் கேக் வெட்டி கொண்டாடினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த இயக்குனர் மாரி செல்வராஜ், என்னுடைய படங்கள் அனைத்தும் மக்களை நம்பி எடுக்கப்படும் படங்கள்தான். இந்த படத்திற்கும் மக்கள் மிகுந்த ஆதரவு அளித்து வருகின்றனர். kovai மக்களுக்கு எனது குழுவின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்தார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறிய ஜாதி சார்ந்த படங்கள் எடுப்பது சரியல்ல என்ற கருத்தை பற்றி கேட்கப்பட்ட போது, இது ஜாதி எதிர்ப்பு படம், எனவே அவர் அப்படி கூற மாட்டார் என நம்புகிறேன் என்று பதிலளித்தார். மேலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் பணியாற்றும் வாய்ப்பு குறித்து கேட்கப்பட்ட போது, என்னுடைய படங்கள் எப்படிப்பட்டவை என்பதை நம்பி அவர் வந்தால் அந்த நம்பிக்கையை காப்பாற்றும் வகையில் ஒரு நல்ல படத்தை எடுப்பேன் என கூறினார். ஜாதி ரீதியான ஏற்றத்தாழ்வை குறைக்கும் விழிப்புணர்வு குறித்த கேள்விக்கு, ஜாதிகளை ஒரு மாத்திரை போல் அழிக்க முடியாது. இது ஒரு வாழ்வியல் முறை. இதை மற்ற அரசியல்வாதிகள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், பேச்சாளர்கள் அனைவரும் தங்களால் முடிந்த முயற்சிகளை செய்து வருகின்றனர். அதுபோல் சினிமாவிலும் நாங்கள் எங்களால் முடிந்ததை செய்து வருகிறோம் என மாரி செல்வராஜ் கூறினார். அதேபோல் தனது படங்களில் விலங்குகளை சின்னமாக காட்டுவது குறித்து கேட்கப்பட்ட போது, மனிதனை கொல்வதை விட உண்மையை சொல்லும் போது விலங்குகள் வழியாக சொல்வது பாதுகாப்பானது. என் படங்கள் கமர்ஷியல் அல்ல, சமூக உணர்வுகளை பிரதிபலிப்பவை என குறிப்பிட்டார்.
பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து நான் என்னோட படங்களை, என்னோட எண்ணங்களை பதிவு செய்கிற மாதிரியான படங்கள் எடுப்பதற்கு பெரிய ஆக்கமும் ஊக்கமும் வந்து மக்கள் கொடுத்துருக்காங்க. வைஷ்ணவ வெற்றியை நான் அப்படிதான் பார்க்குறேன். எல்லாருக்கும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை நன்றி சொல்லியிருக்கிறத kovai பெரிய நன்றியை என் டீம் சார்பாகவும் மொத்த படக்குழு சார்பு தயாரிப்பாளர் சார்பாகவும் தெரிவிச்சுக்கிறேன். ஆமா, அந்த மாதிரி ஜாதிய ரீதியான படங்கள் வருவது சரியில்லை தான். இது ஜாதி எதிர்ப்பு படம். இது ஜாதி, இப்போ அதே கேள்வியை வந்து அவர் சொல்ல மாட்டாங்க. ஜாதி எதிர்ப்பு படங்கள் சமூகத்துக்கு தேவைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த படம் வந்து ஜாதி எதிர்ப்பு படம். இதை நான் பார்க்கிறேன். இந்த படம் இந்த கதை முடிவு பண்ண உடனே எனக்கு பெரிய பயங்கர உழைப்பு போடுறது ஆள் தேவை. முதல்ல நீ நம்பணும், என் கூடவே இருக்கணும், உடம்பு, சக்தி, எனர்ஜி எல்லாமே வேணும். சினிமா தானே, ஏதோ சினிமாவுக்கு இவ்வளோ வேலை செய்யணுமா அப்படின்னு யோசிக்க கூடாது. சொல்ற வேலைலாம் செய்யணும், கூடவே இருக்கணும். அது போக நம்ம சினிமாவில பெருசா சாதிக்கணும் அப்படின்னு ஒரு வெறியம் உங்களுக்கு சில நேரம் தோணிடும். ஒரு 2.5 மணி நேரம் சினிமாவுக்கு நம்ம ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்னு தோணிடும். அப்படி தோணாத ஒரு ஆள் தேவைப்படுச்சு எனக்கு. துருவ வந்து ரொம்ப நாளா இது கணக்கு படம் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு. துருவ இதே சொன்னேன், இது பெரிய உழைப்பு கேட்கும், ஏன் கஷ்டமா இருக்கும் முடியுமான்னு கேட்டேன். நான் என்ன பண்ணேன், ரெடி சார், உங்களுக்காக நான் பண்றேன் சார் சொல்லி அந்த படம் அப்படி சூஸ் பண்ணதுதான்.
சார், இந்த படத்துல கதாநாயகனுக்கு ஈக்குவலா சார் நடிச்சுக்கிறாரு. இவருதான் இந்த கேரக்டர் அவர்தான் அப்படிங்கிற மாதிரி எப்படி சார் அவரு?
ஃபர்ஸ்ட் கமர்ஷியல் எல்லாரையும் மாதிரி நானும் வந்து இந்த படத்தை பட்ஜெட் தேவைப்படுச்சு பெருசா. அந்த படத்தை பட்ஜெட்டா யோசிச்சு நான் வந்து யாராவது பெரிய பெரிய ஆட்கள் கொண்டு வரலாம், ரொம்ப ஹீரோ பெரிய பழைய பெரிய ஹீரோக்களை கொண்டு வரலாம் அப்பாவா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்பதான் ஒரு படத்தை எனக்கு தோணுச்சு, சரி வராது, ஒரிஜினல் அப்பாவாக கிட்டானுக்கு அப்பா இருந்தா எப்படி இருக்கணும், அப்படி ஒரு அப்பா தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பசுமை சார் யோசிச்சோம். பசுமை சார் கதை சொன்னேன், லைன் மட்டும் தான் சொன்னேன். இந்த படம் ஏன் எடுக்கிறேன்னு நான் சொன்னேன் அவர்கிட்ட. படம் எடுத்தா ஒரு என்ன மாற்றம் நடக்கும், என்ன மாதிரியான உரையாடல் நடக்கும்னு சொன்னேன். அவர் என்னை நம்பி வந்துட்டாரு. எப்படி குரு உழைச்சாப்படியோ அதே மாதிரி அவங்க ஈக்குவலா பசுமை சார் எனக்கு நம்பி ஒரு பெரிய உழைப்பு நம்பிக்கையை காப்பாற்றினாரு. நானும் அவர் நம்பிக்கையை காப்பாற்றிருக்கேன். அதாவது மெசேஜ்ல என்ன மெசேஜ் தனியா, நான் அவ்வளோ பெரிய பையன் கிடையாது. எனக்கு வந்து ஆர்ட் ஃபார்ம்ல நின்று நேருக்கு நேராக கருத்து சொல்ற அளவுக்கு நான் இன்னும் பக்குவப்படணும்னு நினைக்கிறேன். நான் என்னை விட வாழ்க்கையில நிறைய நாள் வாழ்ந்தவங்க இருக்காங்க. ஏன்னா வாழ்க்கையே ஒரு பக்குவம் கொடுக்கும். சினிமா அப்படிங்கிறது ஒரு ஆர்ட் ஃபார்ம். நம்ம கற்று வச்சிருக்க கிராஃப்ட் மூலமா ஒரு விஷயத்த ஒரு சோசியல் அவேர்னஸ் ஏதோ கிரியேட் பண்ணி ட்ரை பண்றோம். அது முழு நீள படமா பார்க்கும்போது ஆடியன்ஸ் என்ன கன்வே ஆகுதோ அதுவே போதுமானது. நான் போய் விலைக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. அது கன்வே ஆனது அது தப்பாவும் கன்வே ஆகலாம், சரியாவும் கன்வே ஆகலாம். திருப்பி கண்டிப்பா அந்த படத்தை பார்ப்பாங்க. தப்பா கன்வே ஆனவங்க திருப்பி அந்த படத்தை கண்டிப்பா பார்ப்பாங்க. அப்போ தொடர்ந்து அவங்க என்கிட்ட உரையாடணும்னு அவசியமே கிடையாது. என்கிட்ட உரையாடுறது மூலமா நான் அடுத்த படத்துக்கு போயிடுவேன். ஒரு படம் உங்களுக்கு புரியுது புரியாம போகுது, பிடிக்குது பிடிக்காம போகுதுன்னா நீங்க திருப்பி உரையாட வேண்டியது அந்த படத்தோட தான். திருப்பி அந்த படத்தை போய் பார்த்து நம்ம என்ன தப்பா இருக்குன்னு பார்க்கணும், இல்லை என்ன நாம என்ன தப்பா இருக்குன்னு பார்க்கணும். அதனால என் படம் வந்து அதை செய்யும் நான் நம்புவேன். நான் வந்து சொல்ற அளவுக்கு நான் வந்து இதை மக்களுக்கு இதை சொல்ல போறேன்னு சொல்ல அவசியம் இல்லை. ஆனா அப்படி என்னால சொல்ல முடியாது, எனக்கு சொல்றதுக்கான குவாலிட்டி எனக்கு வந்துட்டான்னு தெரியலன்னு பார்த்து சொல்றேன். நான் சினிமாவுக்கே வந்தேன். சினிமா மூலமா சொன்னேன்னா ஈஸியா கன்வே ஆகும்னு தான் பண்றேன். என் படங்களை சரியா பண்ணுதுன்னு நான் நம்புவேன். இல்லை அது யாருக்குதான் இருக்காம இருக்காது. நான் வந்து அவங்க நிறைய உரையாடி இருக்கேன், அடிக்கடி கூப்பிட்டு பேசியிருக்காரு, என்னோட எல்லா படங்களும் பாராட்டியிருக்காரு. அது நடக்கணும். நடந்தா என்னோட படைப்பு இப்படிதான் இருக்கும், என்னோட கதைகள் இப்படிதான் இருக்கும், என்னோட வேலை செய்யறது இப்படிதான் இருக்கும். என்னோட எல்லா விஷயத்தையும் நம்பி அவர் வந்தாருன்னா அவர் நம்பிக்கை நான் காப்பாற்றுறது மாதிரி ஒரு படங்கள் பண்ணுவேன். ஜாதி அப்படியெல்லாம் இருக்கும் மாத்திரை போட்டு காலி பண்ண முடியாது, மாத்திரை ஆட் போட்டு ஜாதி ஒழிச்சிட முடியாது. அது ஒரு பெரிய வாழ்வியல் முறையா இருக்கு நம்ம ஊர்ல. இந்தியாவில வந்து ஜாதிங்கிறது வாழ்வியல் முறை. ஒரு அவசியமற்ற வாழ்வியல் முறையை சேஞ்ச் பண்றது ரொம்ப கஷ்டம். நமக்கே வந்து நம்ம ஊர்ல வாழ்ந்துட்டு இன்னொரு ஊர்ல போய் செட்டில் ஆகுது இல்ல, அது அவ்வளவு கஷ்டம். அப்போ தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி சாதி அப்படிங்கிறது வந்து பெரிய வாழ்வியல் முறையாவே மாற்றப்பட்டு அது நல்லா அது சரியா தப்பான்னு தெரியாத இடத்துல நம்ம போயிட்டோம். அது எப்பெல்லாம் நமக்கு அந்த கான்ஃபிளிக்ட் உருவாகி நம்ம பாதிக்கப்படுறோமோ அப்பெல்லாம் தான் நமக்கு தப்புன்னு தெரியுது. மத்த நேரம் ரெகுலராக்க தெரியும். அப்போ அந்த வாழ்வியல் முறையை எடுத்து நீங்க ஃபைட், நீங்க சண்டை போடுறீங்க மாத்துறீங்கன்னா அது ஒரு பெரிய டிராவல். அந்த டிராவல்ல நான் மட்டும் இல்ல, அரசியல்வாதிகள் இருக்காங்க, கருத்தாளர்கள் இருக்காங்க, பேச்சாளர்கள் இருக்காங்க, கவிதை எழுதுறவங்க இருக்காங்க. இவங்க எல்லாரும் ஜாதிக்கு எதிராக வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. அது மாதிரி சினிமாவில நாங்களும் எங்களால முடிஞ்சதை செஞ்சுட்டே இருக்கோம். சினிமாவில மட்டுமே செய்யல, அவ்வளவு கவிதைகள் இருக்கு, அவ்வளவு கட்டுரைகள் இருக்கு, அவ்வளவு நாவல்கள் இருக்கு, அவ்வளவு தலைவர்கள் போராடுறாங்க, ஆக்டிவிட்டிஸ் இருக்காங்க. அப்போ ஜாதிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஏன்னா அது மிக அவ்வளவு ஈஸியா மாத்த முடியாத வாழ்வியல் முறைன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா ஃபீட் பண்ண வேண்டிய தேவை இங்க இருக்கு. அதுல ஒரு பங்கு தான் ஆர்ட் ஆஃப் சினிமா. அந்த சினிமாவை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். சாக திருநெல்வேலி, நான் காலேஜ், என்னோட காலேஜுக்கு ஆப்போசிட் தான் சார் வீடு, ஓகேங்களா? சார் அப்பப்போ பார்க்கும் போதெல்லாம் சேர்ந்து படம் பண்ணலாம், நான் படம் பண்ணலாம் கேட்டே பாப்பல. பட் இந்த படத்துக்கு எனக்கு வந்து ஒரு யங் டீம் தேவை. என்னோட கேமராமேன் வந்து வெளியில அவன் சின்ன பையன், இப்போ எனக்கு என்னோட எடிட்டர், இதெல்லாம் யங் டீம். இப்போ யங் டீமை வச்சு ஸ்போர்ட்ஸ் ட்ராமானால பட்ஜெட்டாக எனக்கு தெரிய பெருசா தேவை. அப்ப பட்ஜெட் இங்க கம்மி பண்ணிக்கிட்டு புதுசா யங் டீமையும் அதுவும் ஜெயிச்சே அவங்க வெறியோட இருக்காப்ல. இப்போ சேர்த்து அப்படி பண்ண ஒரு யங் டீமை வச்சு இந்த படம் பண்ண முடிவு பண்ணி தான் இந்த படம் பண்ணேன். ஏன் அப்படின்னா நான் வந்து ஒரு சாதாரண கமர்ஷியல் படம் எடுக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்க எவ்வளவு மனுஷங்களை கொன்னாலும் கேள்வி கேட்க மாட்டாங்க யாருமே. நான் சமூகத்தை பத்தியான படம் எடுக்கிறேன், உண்மையை வச்சு எடுக்கிறேன். நான் மனிதர்களை சாகுற மாதிரி சீன் எடுத்தேன்னா அதுக்கு நான் பொறுப்பு, அதை நான் சொல்லி அவன் பதில் சொல்லி ஆகணும். அப்ப அது ஒரு பெரிய சிக்கல் இருக்கு எனக்கு. இப்ப படம் எடுக்கும் போது மனித உயிரோட வேல்யூஸ் காட்டணும். நான் எல்லா உயிரோட வேல்யூ காட்டணும். அப்போ உங்க மனசாட்சி வேற நான் உழுக்கணும், கதையை வேற இந்த கதையோட காத்திரமாவும் கடத்தணும். அப்போ என்னால முடிஞ்சது அனிமல்ஸ் வச்சு கதை சொல்றதுதான். ஏன்னா நான் வேற மாதிரி சினிமா எடுத்தோம்னா நீங்க 10 தலையை கூட வெட்டலாம். பட் என் படம் அப்படி செய்ய முடியாது. ஏன் காரணம் அப்படின்னா என் கதைக்குள்ள மிகப்பெரிய ஒரு சிக்கலான வாழ்க்கை இருக்கு. அது நிஜமா அப்படி செய்யும் போது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும் சமூகத்துல. அப்போ மெட்டபர்ஸ் கிரியேட் பண்ணி இந்த மெட்டபர்ஸ் மூலமா இந்த வன்முறையோட பாதிப்பை, இந்த சமத்துவமின்மையோட பாதிப்பை, ஒரு என்ன சொல்றது, ரத்தம் சிந்தும் போது இன்னசென்ஸ் கில்லிங் இருக்குல்ல, இன்னசென்ஸ் சாகும் போது நமக்கு ஒரு துடிப்பு வருது இல்ல, அது அனிமல் வச்சு பண்ணும்போது ரொம்ப ஈஸியா கனெக்ட் ஆகுது. அதனாலதான் அனிமல் ஹேண்டில் பண்றேன். மனுஷங்க சாவதை பார்த்து பார்த்து பழகிட்டீங்க. அதனால உங்களை எப்படி உங்க மனசாட்சி எப்படி உழுக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா மனுஷங்கள் சாகுறது, மனுஷங்களை கொலை செய்வது, அது நம்ம சினிமால பார்த்து பார்த்து என்ன பண்ணிட்டோம்னா அது வந்து ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் ஆயிடுச்சு. ஆனா ஒரு அனிமல்ங்கிறது ரொம்ப இன்னசென்டா இருக்கும். அதனால ஃபுல்லா காலேஜ் பசங்க தான் இன்டர்வியூ பண்ணாங்க, பேசுறாங்க. மிகப்பெரிய நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை நம்பி தான் படங்கள் எடுக்கப்படுது. எங்க அப்பா கூட சேர்ந்து வாழ்ந்தவங்க என்ன திருத்த முடியாது, எங்க அம்மா கூட சேர்ந்து வாழ்ந்தவங்க என்ன திருத்த முடியாது, எங்க கூட சேர்ந்து வாழ்ந்தவங்க என்னால பேச முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு பின்னாடி வர்றாங்கல்ல, அவங்க கிட்ட நான் பேச முடியும் நம்புவேன், அவங்க கிட்ட ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும் நம்புவேன். அதுக்காக தான் படங்கள் எடுக்கப்படுது. அவங்க பார்க்கும்போது நிச்சயமா இது பெரிய மாற்றம் நடக்கும்னா நம்பிக்கை இல்லாம நம்ம வாழவே முடியாது. வெறும் நம்பிக்கையோட தான் ஒவ்வொரு படம் எடுக்கிறோம். நிச்சயமா நம்ம நம்புற மாதிரி ஒரு தமிழ் சமூகம், ஒரு இந்திய சமூகம் உருவாகும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் தொடர்ந்து பயணிக்கும். நன்றி.